திருப்பதி சென்ற பலன் தரும் கேரள திருப்பதி கேரள மாநிலம் குருவாயூர் அருகே உள்ள திருவேங்கிடம் என்ற இடத்தில் திருவேங்கிடம் வெங்கடாஜலபதி திருக்கோவில் அமைந்துள்ளது கேரள மாநில மக்கள் இந்த ஆலயத்தை கேரள திருப்பதி என்று கொண்டாடுகிறார்கள் பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த வழிபாட்டு தலத்தில் மூலவராக வெங்கடாஜலபதி அருள்பாலிக்கிறார் இவர் ஆந்திர மாநிலம் திருமலை திருப்பதியில் வழிபடப்படும் வெங்கடாஜலபதியின் அம்சம் என்கிறார்கள் தலைவரலாறு சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் திருமலை திருப்பதி திருக்கோவிலின் தீவிர பக்தரான ஒரு முனிவர் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் குருவாயூரில் கிருஷ்ணருக்கும் பார்த்தசாரதிக்கும் தனித்தனி கோவில்கள் இருப்பதை கண்டார் அதோடு குருவாயூர் பகுதி மக்களுக்கு குருவாயூரில் இருந்து திருமலை திருப்பதி சென்று வருவது மிகவும் கடினமான பயணமாக இருந்ததையும் உணர்ந்தார் எனவே திருமலை திருப்பதி தலத்திற்கு ஈடாக குருவாயூரில் வெங்கடாஜலபதிக்கு ஒரு கோவில் அனுப்ப வேண்டும் என்று விரும்பினார் அதற்கான வேண்டுகோளை பெருமாளிடமே வைத்தார் பின்னர் அந்த முனிவர் குருவாயூர் அருகே தற்போது இருக்கும் கோவிலுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்தார் அதன் பின் திருப்பதியிலிருந்து ஒரு கருங்கல் சிலையை கொண்டு வந்து இந்த தலத்தில் நிறவி பிரம்மாண்ட கோயிலை உருவாக்கினார் இக்கோவில் குருவாயூரில் உள்ள திரு வேங்கடம் என்ற பகுதியில் அமைந்துள்ளது பெரும்பாலான கேரள கிராமங்கள் உள்ளது போல இக்கோவிலின் ஒன்றாகவே உள்ளது இக்கோவில் இப்போ மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது எனவே இக்கோவிலை இங்குள்ள மக்கள் கேரள திருப்பதி என்று போற்றி வழிபட்டனர் முனிவரால் அர்ப்பணிப்பு உணர்வோடு எழுப்பப்பட்டு அப்பகுதி மக்களால் போற்றப்பட்ட இக்கோவில் அந்நிய படையெடுப்புகளால் சேதமடைந்தது மூலவசலையும் சிதைக்கப்பட்டது இதன் காரணமாக பல ஆண்டு காலம் கோவில் வழிபாடின்றி கிடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டிற்கு பின்பு சிலரால் பிரசன்னம் பார்க்கப்பட்டதில் இந்த கோவில் மூலவர் ஸ்ரீ வெங்கடாஜலபதி என்பதும் இதே ஒரு முனிவர் கட்டியிருக்கிறார் என்பதும் தெரியவந்தது இதையடுத்து கோவில் மீண்டும் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருப்பதியிலிருந்து மூலவர் ஸ்ரீ வங்கடாஜலபதிக்கான ஒரு புதிய திருவுருவ கசிலை கொண்டுவரப்பட்டு வழிபாடுகளுடன் இக்கோவிலில் கேரள வழிபாட்டு முறையே பின்பற்றப்படுகிறது குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலின் தலைமை அர்ச்சகரே இந்த கோவிலின் அர்ச்சகராகவும் உள்ளார் ஆலய அமைப்பு இவ்வாலயத்திற்கு கிழக்கு மற்றும் மேற்கு வாசல்கள் உள்ளன ஆலயம் செல்வதற்கு மேற்கு வாசல்தான் பிரதானமாக இருக்கிறது இதன் அருகில் ராமானுஜ சன்னதி உள்ளது இவரது சன்னதி மூலவர் வங்கடா வழிபடும் வகையில் இருக்கிறது அதையொட்டி அலுவலக கட்டிடம் மற்றும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நன்கொடையாக அளித்த திருமண மண்டபம் அமைந்துள்ளது அதன் எதிரில் ஆலயம் இருக்கிறது ஆலயத்தின் கருவறையில் அருள் திருமலை நினைவூட்டும் வடிவத்திலும் போலத்தில் காட்சி தருகிறார் இக்கோவிலின் அன்னை பகவதி வெங்கடத்தம்மாவிற்கு தனி சன்னதி உள்ளது இது ஆலயத்தின் தென்கிழக்கில் மேற்கு நோக்கிய சன்னதியாக அமைந்துள்ளது இந்த பகவதியை பரதேவதையாகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் தங்கள் குடும்பத்தின் அன்பான அன்னையாகவும் பக்தர்கள் வழிபடுகின்றனர் இந்த தேவிக்கு முக்கியமான வழிபாடு பூமூடல் மற்றும் ஆலப்புழா ஆலயத்தைப் போல முட்டறுக்கல் ஆகும் பூமூடல் வழிபாட்டிற்கு பல மாதங்களுக்கு முன்பாகவே முன்பதிவு செய்ய வேண்டும் என்பதே இந்த அன்னையின் மகிமையை எடுத்துரைப்பதாக இருக்கிறது தவிர கணபதி ஐயப்பன் நாகராஜா பிரம்மராட்சசு போன்ற துணை சன்னதிகளும் அமைந்துள்ளன இக்கோவிலில் ஆண்டுதோறும் இரண்டு முக்கியமான திருவிழாக்கள் நடைபெறுகின்றன ஒன்று மகர என்று அழைக்கப்படும் திரு தேவியின் திருவிழா இது கேரளாவில் மகர மாதம் என்று அழைக்கப்படும் தை மாதத்தின் முதல் சவா என்று கொண்டாடப்படுகிறது இவ்விழாவிற்கு முன்பாக ஆலய வளாகத்தில் மணி முதல் மணி வரை நாற்பத்தி ஒரு நாட்கள் வெள்ளரி பூஜை நடைபெறும் இரண்டாவதாக பிரம்மோற்சவ சிறப்பாக நடைபெறும் இதன் பத்தாம் நாளில் பரப்புறப்பாடு என்று அழைக்கப்படும் தாயார் வீர் உலா முக்கியமானது அப்போது கிராமம் முழுவதும் சுற்றி வந்து அம்மன் அருள் புரிவார் பிரம்மோற்சவத்தில் அனைத்து நாட்களிலும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்னதானம் நடைபெறும் கல்வி குழந்தை சிறப்பாக அமைய பெருமாளும் தாயாரும் இவ்வாலயம் தினமும் காலை நான்கு முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரையும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும் அமைவிடம் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டம் குருவாயூரில் உள்ள குருவாயூரப்பன் கோயிலில் இருந்து கிழக்கே சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருவேங்கிடம் வெங்கடாஜலபதி கோவில் குருவாயூர் ரயில் நிலையத்தின் கிழக்கு பகுதியில் ரயில்வே இருந்தே கோவிலை எளிதாக காண முடியும்